குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வீடியோ என்னன்னா தங்க மயில் சொன்ன கதை. வாரணாசி காசி உங்களுக்கு தெரியும், சிவக்ஷேத்திரம். அந்த வாரணாசியில் வந்து பிரம்மதத்தன்னு ஒரு அரசன் வந்து ஆட்சி செஞ்சுன்னு வந்தாங்க. அவனுக்கு வந்து ஒரு பேழையில் வந்து ஒரு தட்டு கிடச்சிது, தங்கத்தட்டு. அந்த தங்கத்தட்டில் வந்து தங்க மயில்னு எழுதி வச்சிருந்ததுங்க. அவன் என்ன பண்ணார், அந்த பிரம்மதத்தன் அமைச்சரவையை கூட்டினாருங்க. தங்க மயில் இருக்குதா, தங்க மயிலை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னும்போது மந்திரிங்கள்லாம் சொல்கிறாங்க, ஆமாங்க தங்க மயில் இருக்குது, அதை பற்றி நீங்கள் வேடர் இருக்காங்க பாருங்கள், நம்ம வேட்டுவ தலைவன், அவனை கூப்பிடுங்கன்னும்போது வாரணாசி 3 மலை தள்ளி இருக்குதுங்க. கூப்பிட்டாங்க. வேடர் தலைவன் வந்தான். ஏம்பா தங்க மயில் இருக்கா அப்படின்ன உடனே, மகாராஜா என்னை விட எங்கள் அப்பாவுக்கு நல்லா தெரியும், நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டுன்னு வரேன்னு சொல்லி அவங்க அப்பாவை கூப்பிட்டுன்னு வந்தாங்க. அவங்க அப்பா சொன்னார், ஆமாங்க தங்க மயில்னு ஒன்று இருக்குது, அந்த தங்க மயில் வந்து பேசும் அப்படின்ட்டார். பேசுமான் போது ஆமாம் பேசும் அப்படின்னும்போது, சரி அந்த மயிலை பிடிச்சின்னு வா அப்படின்னும்போது 3 மலை தள்ளி பவழக்குன்றுன்னு ஒன்று இருக்குதுங்க, அந்த பவழக்குன்றில் அந்த தங்க மயில் இருக்குதுன்னும்போது பையனை அழைச்சின்னு அவர் அவங்க அப்பா 2 வேடர்களும் போனாங்க. அங்கே வந்து தங்க மயில் வந்து இருக்குதுங்க. காலையில் எழுந்தது, அது என்ன பண்ணுது, சூரிய நமஸ்காரம் பண்ணுதுங்க. நீங்கள் நான் என்ன பண்ணுறோம், காலையில் எழுந்த உடனே சூரியனை பார்த்து கிழக்கு முகமாக பார்த்து ஓம் நமோ ஆதித்யாயா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வேலையை பார்க்கணும். அது என்ன பண்ணிச்சு, சூரியனை பார்த்து ஆதித்யா இன்னைக்கு பொழுது எங்களுக்கு நல்ல பொழுதாக எனக்கு போகணும், எனக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாது, மயிலாச்சா எவனாவது பிடிப்பான் அடிப்பான், மிருகங்கள்கிட்டே தொந்தரவு வருமே, அதனால் சரி இவங்க பார்த்துன்னே இருக்காங்க. அடுத்து அன்னைக்கு சாயரட்ச வேலை வந்தது பாருங்கள், சாயந்தரம் எல்லாம் முடிஞ்சிட்டு போகுது பாருங்கள். அப்போது குருமார்களே குருமார்கள்னால் அதாவது சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். இன்றைக்கி பொழுது எனக்கு நல்ல பொழுதாக முடித்து கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய உந்துதல் பேரில் தான் நான் இன்றைக்கி நல்லபடியாக பொழுதை கழித்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அது வந்து உள்ளே போயிடுச்சுங்க, பறந்து போயிடுச்சு. இவன் என்ன பண்ணான், அடுத்த நாள் என்ன பண்ணான், அந்த மயிலை பிடிக்கிறதுக்கு வலையை போட்டான் பாருங்க. அந்த வலை அவனை ஒன்றும் பண்ணலைங்க, அவன் அங்கேயே தங்கிட்டான். அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணான், ட்ரெயின்டு பீகாக் இருக்குப்பாங்க, ட்ரெயின்டு மயில், அதை எடுத்துக்கிட்டு அங்கே வந்தான். அதை எடுத்துன்னு வந்து, இது மந்திரம் சொல்கிறதால தான் அது வந்து ஒன்றும் பண்ண முடியல, அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணு, மயிலுக்கிட்ட அந்த மயிலை வந்து கவர் பண்ணிடுன்னும் போது, மந்திரம் சொல்லாமல் கவர் பண்ணிட்டா அதில் மாட்டிக்கணும் போது, இந்த மயில் பரிபாஷையில் பேசின உடனே அந்த மயில் ஈடுபாடு ஆயிடுச்சு. சனச்சித்தம் கணப்பித்தம்னு சொன்னான். சன நேரத்தில் பித்தம் கலங்கி சித்தம் கலங்கித்துன்னா இவ்வளோ பித்தம் சேர்ந்துடும், ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் லைஃப்பில். அது என்ன ஆச்சு, அந்த மயில் சொன்ன இது பண்ண உடனே அந்த தங்க மயில் என்ன பண்ணிச்சு, மந்திரம் சொல்கிறத விட்டுன உடனே வளையலை மாட்டிக்கிச்சு. இவன் என்ன பண்ணான், வேடன் என்ன பண்ணான், அந்த தங்க மயிலை எடுத்துட்டு நேராக ராஜ்யசபைக்கு ராஜா கிட்ட வந்தான். ராஜா, மயிலை எடுத்துன்னு வந்துட்டேன், இதான் பேசுகிற மயில் இதுன்னு உடனே ஒரு சிம்மாசனம் கொடுத்து மயிலே உக்காருன்ன உடனே அது உக்காந்தது. நீ யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து போதி சத்துவருடைய பரம்பரையில் வந்தவன், நான் ஒரு சாபத்தால் நான் மயிலாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் ராஜா தான், ராஜாவாக இருந்து ஒரு தப்பு பண்ணதால் நான் வந்து இப்போது மயிலாக இருக்கிறேன் அப்படின்னும் போது, நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்னு பிரம்மதத்தன் ராஜா கேட்குறான். ஒன்றும் கிடையாது, இப்போ நீ இருக்கிற பாரு சிம்மாசனம், இதுக்கு பின்புறமாக நீ பார்த்தியானா, உன்னுடைய மாளிகைக்கு பின்புறமாக பார்த்தியானா ஒரு ஏரி இருக்கும். அந்த ஏரியில் வந்து நீ நோண்டினேன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல மரகத லிங்கம் இருக்கும். அது நான் வழிபட்ட லிங்கம், அது நீ பாருன்னும்போது அவன் ராஜா என்ன பண்ணான், ஆளுங்களை அமிச்சு அந்த ஏரியை தோண்ட சொன்னான். ஏரியை தோண்டின உடனே மரகத லிங்கம் கிடச்சிது. ஆமாங்க, வாரணாசியில் மரகத லிங்கம் கூட இருக்குதுங்க. I don't know how far now it is தேர்ன்னு இருந்ததுங்க. அந்த மரகத லிங்கத்தை வச்சு ராஜா என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மயில் சொல்கிறது உண்மைதான், ராஜா தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போதி சத்துவரோட வம்சம்னும் போது மயிலை உட்கார வச்சு நமஸ்காரம் பண்ணி எனக்கு ஏதாவது போதனை பண்ண அப்படின்னு அந்த போதி சத்துவர் கிட்ட வந்து, அதான் மயிலாக இருக்கிற போதி சத்துவர் பரம்பரை கிட்ட வந்து பிரம்மதத்தம் கேட்குறான். சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் மனுஷால நம்ம எல்லாருமே பஞ்சபூதத்தால் ஆனவர்கள். நிர்வாணம் அல்லது தவம் ஒன்று தான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு மயில் பறந்து போயிடுச்சுங்க. ராஜா அன்னைக்கு இரவு பூரா மனசில் போட்டு குழப்பின்னு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாத்தையும் தூக்கி போட்டான். சிம்மாசனம் மண், மண்ணாங்கட்டி ராணி மண் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படியே நேராக இமயமலைக்கு போயிட்டான். துறவம் அவன் தான் சொல், தவம் அல்லது நிர்வாணம்னால தவம் பண்ண போயிட்டான். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தங்கத்தை பற்றி சொல்கிறேங்க. இப்போ தங்க மயில்னு சொன்ன பாருங்க, தங்கத்தை வந்து தங்கத்தோட பயன்பாடு இப்போ சில பேர் பண்ணுறாங்க பாருங்கள். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். 1000வது வீடியோ, 1000வது வீடியோ நெருங்க போகுது, நல்லா பாருங்கள். ஹர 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 மகாதேவ்.